இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டூர் பார்க்க போகிறோம். என்னென்னா தில்லைநகர் 11th கிராஸ்லேருந்து தில்லைநகர் ஃபஸ்ட் கிராஸ் வரைக்கும். ஓகேவா? பாருங்கள், இப்போ வந்து தேர்ட் கிராஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்து 10th cross போயிட்டுருக்கு, 10th cross போயிட்டுருக்கு, 10th cross, 10th cross, 10th cross, 9th cross வருது. 9th cross வந்துருச்சு. ஓகேவா? 9th and 10th cross bus stand வரப்போகுது. இதுதான் 9th and 10th cross bus stand. பார்த்துக்கோங்க, லொக்கேஷன் பார்த்துக்கோங்க. திருச்சிக்கு புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் லினாவா டெல் இதுக்கு பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி இருக்கும். அந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா லினாவா டெல் ஸ்டோர் பின்னாடி பார்த்தீங்கன்னா லினாவா டெல் ஸ்டோர் பின்னாடி 9th and 10th cross, 9th and 10th bus stand பின்னாடி இருக்கும். அதுதான் வந்து தில்லைநகர் லேண்ட்மார்க் பார்த்தீங்க. ஓகேவா? இப்போ வந்து 9th and 10th cross bus ஸ்டாண்டில் வந்து நிற்கிது. KPN Sundaram real gems, real gems. இவங்க வந்து இந்த ஜெம்ஸ் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து இந்த வீடியோ வந்து பஸ்ஸில் எடுத்தது. அதனால் வந்து இது மூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போகலாம். திருச்சிக்கு புதுசாக வரவங்க இந்த வீடியோ வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டே வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து இது என்ன ரூட்னா திருச்சி சத்திரம்லேருந்து கிளம்புறவங்க. ஓகேவா? ஜிஹெச் வரவங்களோ இல்லை வேறு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வரவங்களுக்கு இந்த யூஸ் ஆகும் இந்த video. Trichy private hospital route போட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு காட்டும். எக்ஸாக்டாக எப்படி வரணும்னு காட்டும் வரும். ஓகேவா? நான் ஓகே, பஸ் கிளம்பிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்டேஷன் போகலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து 7th cross, நம்ம 8th cross போவோம். பாருங்கள், எம்எம்டி ஸ்டாண்ட் இருக்குது, லட்சுமி இருக்குது, தங்கம் மருத்துவம் இருக்குது, சோழன் கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது. மேலே தான் வந்து அப்ராட் ஸ்டடீஸு கிளாஸ்லாம் இருக்குது. டிபிஎஸ் இருக்குது, ஸ்டோர் இருக்குது, ஜியோ ஸ்டோர் இருக்குது. ஓகே, தில்லை பஸ் HP வேர்ல்டுன்னு இருக்குது. கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனி கடையெல்லாம் இருக்குது இங்கே ஃபுல்லாக. நெக்ஸ்ட் வீடியோ வந்து மூவிங் ஆகிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
வாங்க போகலாம். செவன்த் கிராஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Okay done. இப்போ போயிட்டுருக்கு. ஷோரூம், இந்த ஷோரூம்லாம் இருக்குது. அப்படியே மூவ் ஆகிங்கன்னா எல்லாமே நெய் சென்டர் இருக்கும். இங்கே சின்ன ஃபுட் ஸ்டால்ஸில் இருக்கும். இங்கே வந்து டென்டல் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, டென்டல் கிளினிக். இங்கே வந்து ஆர்எஸ்என் ஸ்வீட்ஸ் வரும். நெக்ஸ்ட் போனீங்கன்னா 59 to 599 shops இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து யூனிவர்சல் மொபைல் ஷாப்ஸ் இருக்குது, பேபி கிட்ஸ் இருக்குது, யூனிவர்சல் பைக் ஷாப்ஸ் இருக்குது. இது வந்து fifth cross and fourth கிராஸோட bus stand. கலையரங்கம்னு சொல்லுவாங்க, அரங்கம்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. பஸ் ஸ்டாப்போட ஸ்டாப் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்லாம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல், நியர்பை ஸ்கூல் இருக்குது. நேம் ஸ்கூல் நேம் சொல்லக்கூடாதுன்றதால நான் சொல்லலை. அங்கே ஸ்கூல் பசங்க உட்காந்துருக்காங்க பாருங்கள். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் சொல்லலை. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வயசானவங்களாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பஸ்ஸுக்காக. ஓகே, பசங்க வெயிட் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. பண்ணிகிட்டு இருக்காங்க வீட்டுக்கு போகிறதுக்காக. அதனால் என்ன பண்ணுறது? இப்போ நான் வந்து பஸ்ஸு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறதால நான் கரெக்டாக எனர்ஜெட்டிக்காக இருக்கேன். பஸ் பட் அவங்க வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. ஓகே, ட்ராவல் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். Okay, let's go. Okay, இதான் அந்த ஸ்கூலு. இந்த ஸ்கூலோட நேம் நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணல, போர்டு நான் காமிக்கல, ட்ரையை தான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அந்த நேம் என்னென்னு. இதான் எம்பிஎம் புக் ஸ்டால் இருக்குது. இங்கே வந்து அப்போல்லோ மெடிக்கல் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா first class, second class and third கிளாஸோடைய bus stand வரும். பிக்கு போயிடுச்சு, பிக்லி போயிடுச்சு. அடுத்து மல்லிகா ஃபர்னிச்சர் வரும், அன்லிமிட்டெட் வரும். பாருங்கள், அன்லிமிட்டெட் வந்துடுச்சா? அந்த மல்லிகா புக் ஸ்டால், மல்லிகா ஃபர்னிச்சர் வரும். வந்துடுச்சு. இது வந்து திருப்பூர் காட்டன் சொல்லுவாங்க. திருப்பூர் காட்டன் ரொம்ப வருஷமாக இருக்குது. இதில் Tiruppur cotton 9999 to 999 வரைக்கும் ப்ரைஸ் இருக்குது. எல்லா திங்ஸாக இருக்கும். இது வந்து first class, second class and third கிளாஸோட பஸ் ஸ்டாண்ட் இது.
Okay, let's go. அவ்வளோதான், ஸ்ட்ரைட், இது ஸ்ட்ரைட்டாக போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இருக்கும். கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டர் கிடையாது, கம்ப்யூட்டர் சேல்ஸ் சென்டர் இருக்கும். ஆக்சிஸ் இருக்குது. அண்ட் then வந்து ஆக்சிஸ் இருக்கா, ஹெச்பி இருக்குது பாருங்கள், ஆக்சிஸ் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து ஐகான் இருக்கு, ஐகான் சிஸ்டம் இருக்கும். இங்கே வந்து பந்தன் பேங்க் இருக்குது. அவ்வளோதான். இதோட இந்த டேர்னிங் வளையம் ஒரு இடத்துல 3 ரோட் சொல்லுவாங்க. மூணு ரோடு பிரியும் இடத்துல ஒரே இருக்கும். தில்லை நகர் அண்டு சத்திரம் போகிற ரோட்டில் பெரிய பஸ் திரும்புது. ஆப்போசிட்டில் பார்த்தா செந்தில் ஃபார்மசி இருக்கும். இங்கே பார்த்தா கண்ணப்பன் ஹோட்டல் இருக்கும். கண்ணப்பன் இருக்கும், கண்ணப்பன் ஹோட்டல் இருக்கும். இங்கே ஆக்சிஸ் பேங்க் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆக்சிஸ் பேங்க் இருக்கா? கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கொஞ்சம் தான் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். பெட்ரோல் பங்க் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்லேருந்து ரைட் எடுத்தால் Karur bypass, HP petrol bunk right எடுத்தால் கரூர் பைபாஸ், லெஃப்ட் எடுத்தால் சத்திரம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தூரம் டைட்டன் வேர்டை தாண்டினோன்னா இது வந்து லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்டு இது. லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்டு சொல்லுவாங்க, இல்லைன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாண்டு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஷன் இது. இதுதான் லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ். ஓகேவா? இது ஆப்போசிட்டில் தான் அந்த அரபிக்கு ஷவர்மாலாம் கிடைக்கும். ஷவர்மா இருக்கும். அப்புறம் ஷூஸ் லக்ஷ்மி ஃப்ரூட் ஷாப் இருக்கும். Okay, let's go start the vehicle. Wow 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 wonder. Let's go. நான் டிரைவர் நான் வண்டி எடுங்க. ஸ்மார்ட் லீடர் ஐஏஎஸ். இங்கே ஒரு அகாடமிக் சென்டர் இருக்குது. அகாடமிக்கில் கிளாஸ் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சந்தில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலாக இருக்குது. நிறையா ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நிறையா இருக்குது. இது வந்து பம்பாய் டைஸ். இது டைஸ் பம்பாய் டைஸ் தாண்டினோம்னா அடுத்து ஒரு இங்கே வந்து உஜ்ஜீவன் பேங்க் இருக்கும், பந்தன் பேங்க் இருக்கும். அடுத்தது ஒரு பெட்ரோல் பங்க். ஓகே, அடுத்தது பெட்ரோல் பங்க். பெட்ரோல் பங்க்லேருந்து லெஃப்ட்டு, நம்ம லெஃப்ட் எடுக்கிறப்ப இது கரூர் பைபாஸ் போகுது. கரூர் பைபாஸை போயிட்டுருக்கோம். கரூர் பைபாஸ் போகும்போது இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கும். ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கும். பாருங்கள், சத்யா இருக்கா? சத்யா வந்து ஃபர்னிச்சர் ஷாப்பு. மலபார் இருக்கும். மலபார் இருக்கா? மலபார். ஓகே. நெக்ஸ்ட் வந்து கேஎஃப்சி பீஸா சென்டர் இருக்குது. அடுத்து வந்து ஒழுங்கா தெரியல, எல்லாமே மறைச்சிருச்சு, மரம் மறைச்சிருச்சு. இது ராயல் என்ஃபீல்டு ஷோரூம். அது டைமண்ட் இருக்குது, டைமண்ட் ஷோரூம் இது. இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா டிவிஎஸோட ஷோரூம் இருக்குது. ஷோரூமும் இருக்குது, சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஷோரூம் சர்வீஸ் சென்டர் டிவிஎஸ் இருக்குது, ஹோண்டா இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு இருக்குது. கிரியாஸ் வரும். இன்னும் கொஞ்சம் தூரம் கிரியாஸ் வருது பாருங்க. கிரியாஸ் ஷோரூம் தாண்டி போயிட்டுருக்கோம். கிரியாஸ் போயிட்டுருக்கு, கிரியாஸ் போயிட்டுருக்கு. கிரியாஸ் கிரியாஸ் சர்வீஸ் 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 போகுது. இங்கே ஸ்டாப் இருக்குது, இப்போ நியூவாக போட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன ஸ்டோர்ஸ் இருக்கும், ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா லீஃப் இருக்குது. அப்புறம் வந்து சைக்கிள் ஷோரூம்ஸ் இருக்குது. நேம்ஸ் பார்த்தீங்கன்னா பிராண்டு ஷர்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸ்லாம் இருக்குது, எல்லாமே இருக்கும். அவ்வளோதான். இந்த சைடு நான் போயிட்டுருக்கிறது லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் உட்காந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இப்போ கரூர் பைபாஸ் வரப்போகுது. காரை வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்கும், ஐஸ்வர்யா ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்குது. அவ்வளோதான். நெக்ஸ்ட் அவ்வளோதான். இப்போ மாருதி சுசுக்கி ஷோரூம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பாருங்கள். கொஞ்சம் தூரம் வந்துட்டிங்கன்னா ரோடு ஒரு பிரிட்ஜ் ஏறும். அந்த பிரிட்ஜ் வந்து கரூர் பைபாஸ் பிரிட்ஜு சொல்லுவாங்க. பாலம் ஏறும். இந்த ஏறு பாருங்கள். அவ்வளோதான். வி வேர்ல்டு கோல்டுக்கு அப்புறம் பைபாஸ் ரோடு அவ்வளோதான். பிரிட்ஜ் ஏறும். நம்ம சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த ரூட்லேருந்து வர கரூர் வழியாக வர எல்லா ட்ரெயினும் இந்த பிரிட்ஜ் கீழே வர ட்ரெயினுங்க வர இருக்கும்.
ட்ரெயின் வர எல்லா ட்ரெயினுமே இந்த பிரிட்ஜு கீழே, அந்த பிரிட்ஜு இப்போ பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்க வண்டி, இந்த பிரிட்ஜு கீழே வர ட்ரெயினாக தான் கரூர் பைபாஸ். கரூர் வழியாக வர ரூட்டில் வர எல்லா ட்ரெயினும் இதில் வழியாக தான் வரும். பஸ் ஸ்டேஷன் காட்டுறேன் பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் தெரியும் பாருங்கள். ரயில்வே ட்ராக் தெரியும், ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். ரயில்வே ஸ்டேஷனோட பிளேஸ் தான் எல்லாமே. ரயில்வே ட்ராக்கு தெரியும் பாருங்கள். ட்ராக்கு தெரியுதா? Wait and see. Railway track தெரியல, ஃபுல்லாக நேச்சர் மறைச்சிடுச்சு. க்ளவுட் அண்ட் நேச்சர் மறைச்சிடுச்சா? பிரிட்ஜ் அது பாருங்கள், ட்ராக் தெரியுதா? இந்த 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 வாலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ராக் இருக்குது. இந்த ட்ராக் தெரியுது பாருங்கள். கரூர் வழியாக வர எல்லா ட்ரெயினும் இது வழியாக வரும். கரூர் போய் அப்படியே பாலக்கரை போய் ஜங்ஷன் போயிடும். ஓகே, நான் இப்போ கரூர் பைபாஸ் வந்துட்டோம். கரூர் பைபாஸ் போயிட்டுருக்கு. கரூர் பைபாஸ் வந்துகிட்ருக்கோம். கரூர் பைபாஸில் போயிட்டுருக்கு. பிரிட்ஜு கீழே போயிட்டுருக்கு. இங்கே வந்து சிக்னல் வரும். என்னென்னா கரூருக்கு போகிற, கரூர் வழியாக போகிறது, கரூர் சேலம், கரூர் வழியாக போகிற ஈரோடு, திருப்பூர் போகிற பஸ் வந்து ரைட் சைடு, லெஃப்ட் சைடும், சத்திரம் போகிறது லெஃப்ட் சைடும், திருநகர் போகிறது அப்படியே பேக்வேர்டாகவும் வரும். அதான் மூணு ரோடு பிரியும். இதுதான். அதான் பாருங்கள், அங்கேருந்து வர வெஹிக்கிள் எல்லாமே இந்த பில்டிங் தெரியுதா? அந்த பில்டிங்லேருந்து வர வெஹிக்கிள் எல்லாமே கரூர்லேருந்து வருது. இங்கே பாருங்கள், அந்த அந்த அங்கேருந்து வர்றது எல்லாமே வந்து கரூர்லேருந்து வர வெஹிக்கிள்ஸ். இங்கேருந்து போகிறது எல்லாமே வந்து சத்திரம்லேருந்து, திருச்சிலேருந்து போகிறது, திருச்சியிலேருந்து அது மெட்ராஸ்லேருந்து வர்றது, ரூட் மாதிரி வர்றதெல்லாம் இங்கேருந்து போகிறது. இப்போ வந்து எங்கே வந்து பிரிஞ்சிடுச்சு. இந்த இடத்துல தாஜ்னு ஒரு மகால் ஒன்று இருக்குது. தாஜ்மஹால்னு ஒரு மகால் இருக்குது. இதை கொஞ்சம் தாண்டினோம்னா ஒரு பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். அவ்வளோதான். Indian petrol oil petrol bunk இருக்குது பாருங்கள். Indian oil, Indian oil, okay, petrol bunk. இங்கே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா MPM bus booking office இருக்குது. அப்புறம் வந்து இந்த இன்சூரன்ஸ்க்குலாம் வந்து எக்ஸாம் எழுதுகிற சென்டர் இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள், MPM office. இது மேலே வந்து எக்ஸாம் சென்டர் இருக்குது. பெட்ரோல் இருக்குது, MRF இருக்குது, எம்எக்ஸ் இருக்குது. இதை கொஞ்சம் தாண்டினா வந்து மாயாஸ் ரெசிடென்சி இருக்கும், மாயாஸ் ஹோட்டல் இருக்கும், பூர்விகா இருக்கும், சங்கீதா இருக்குது, சங்கீதா இருக்குது, மாயாஸ் ரெசிடென்சி. இதுக்கு ஆப்போசிட் தான் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி இருக்கும், கலைஞர் அறிவாலயம் இருக்கும்.
இது சென்னை மொபைல்ஸ் இருக்குது பாருங்கள். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பூர்விகா இருக்கும். பூர்விகா வரும் பாருங்கள், கொஞ்சம் பூர்விகா வரும் பாருங்கள். பூர்விகா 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 வாங்க, எங்கே இருக்கீங்க பூர்விகா? தென் இங்கே ஒரு ஷோரூம் இருக்குது, ஷோரூம் இங்கே ஒன்று இருக்குது. இந்த டேர்னிங் வளைஞ்சா நம்மளுக்கு தெரியும் பூர்விகா இருக்குது. ஓப்போ, பூர்விகா அதோ பாருங்க, பூர்விகா தெரியுதா? சின்னது ஒரு தெரியுது, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா தொப்பி பிரியாணி இருக்கும், தொப்பி பிரியாணி இருக்கும். அடுத்தது விவீடு ஹோட்டல், பெரிய ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், விவீடு ஹோட்டல். தென் வந்து மாயாஸ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கும். வீடு ஹோட்டல் தெரியுதா? தெரியுது பாருங்க. அடுத்து வந்து மாயாஸ் ஹோட்டல் இருக்கும். அதுக்கப்புறம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மாயாஸ், இதுதான் மாயாஸ் ஹோட்டல். பாருங்கள், மாயாஸ் ஹோட்டல். மாயாஸ் ஹோட்டல் இப்போ வந்து முன்னாடியே இப்போ வந்து மாயாஸ் வந்து டெவலப் ஆகிருக்கு. முன்னாடி வந்து கொஞ்சம் இது இருக்காங்க. இப்போ ரீவல்யூஷன் வந்து இப்போ அந்த ரீவல்யூஷன் வச்சு கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு ஹோட்டல். அடுத்து வந்து பக்கத்தில் பிஎல்ஏ இருக்கும், சம்பத் இருக்குது, நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. ஓகே, thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.